வணக்கம் உறவுகளே, AGRICULTURE VEHICLE இன்றைக்கி விற்பனை கொண்டு வந்திருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா NEW HOLLANDில் ஐயாயிரத்தி ஐநூறுங்கிற டிராக்டர் தாங்க விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு. இந்த வண்டிக்கு ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் வரக்கூடிய வண்டிங்க இது. இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பர், ஊக்குப்பட்டு, சைடு செயின் எல்லாமே ஃபுல் பிட்டு அவைலபிளாக இருக்குங்க இந்த வண்டியில். இந்த வண்டியோட டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டு ஒரு ஐம்பது சதவீதம் இருக்குது. பேக் டயர்னு பார்த்தீங்கன்னா பேக் டயர் ரெண்டு ஒரு எண்பது சதவீத கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா power steering, oil brake, double கிளர்ச்சியோட வரக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஆப்ஷன் டிராக்டர் தான். இந்த வண்டி மூலமாக நீங்கள் அக்ரிகல்ச்சர் எக்யூப்மெண்ட் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே யூஸ் பண்ணுறதுக்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய வண்டி தாங்க இந்த NEW HOLLAND ஐயாயிரத்தி ஐநூறுங்கிற டிராக்டரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடாத வண்டிங்க, அதாவது தொழி ஓடாத வண்டிங்க இது. இந்த வண்டியோட மேனி அவுட்லுக்குலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. இந்த வண்டியோட இன்ஜினு, கியர் பாக்ஸு, கிரவுண்ட்லாம் நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குதா சொல்லி ஓனர் தரப்புல வந்து சொல்லியிருக்காருங்க. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாருங்க. அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க, நேரில் வரும்போது அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. இந்த வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையில் தாங்க இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கோங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது. கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இந்த NEW HOLLAND ஐயாயிரத்தி ஐநூறுங்கிற டிராக்டர் உங்களுக்கு இல்லைனாலும் சரி உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்கள் யாராவது கேட்டிருந்தாங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டர் விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபோட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.